டியர் டீச்சர்ஸ், வணக்கம். நாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது எத்தனையோ முறை நம்ம கொலீக்ஸ்கிட்ட சொல்லியிருக்கோம், நாம் என்னதான் சப்ஜெக்டில் எக்ஸ்பர்ட்ஸாக இருந்தாலும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் டெக்னாலஜியில் நம்ம விட க்யூட்டாக இருக்காங்க, அப்டேட்டடாக இருக்காங்க. அவங்க அளவுக்கு நம்மளால் அப்டேட் ஆக முடியல அப்படின்னு நீங்கள் நிறைய தடவை ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கும் இருக்குது, உங்களுக்கும் இருக்கும். ஆனால் இனிமேல் அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா எல்லா விதமான ஸ்கில்லோட ஒரு பர்ஃபெக்டான டிஜிட்டல் எக்ஸ்பர்ட்டாக டீச்சிங் கிளாஸ் ரூமில் உங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக ஸ்கில்நெட் ஸ்மார்ட் டீச்சர் வகுப்பை ஆன்லைனில் நடத்த இருக்குது. வரக்கூடிய மே 5 முதல் மே 14 வரை 10 நாட்கள் மாலை 7 மணி முதல் 8:30 மணி வரை 15 மணி நேர வகுப்பில் 1000 ரூபாய் பயிற்சி கட்டணத்தில் அற்புதமான டீச்சிங் டூல்ஸோட உங்களுக்கு இந்த பயிற்சி வகுப்பை நடத்த இருக்கிறோம். நீங்க நம்பிதான் ஆகணும், கூகுள் மட்டுமே கிட்டத்தட்ட 60 வகையான டீச்சிங் டூல்ஸை அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி MS office, மைக்ரோசாஃப்ட்னு பல கம்பெனிஸ்ல டீச்சிங்ஸ்க்காகவே பிரத்யேகமாக ஏராளமான நூற்றுக்கணக்கான டூல்ஸ் இருக்கு. இந்த டூல்ஸ் எல்லாம் எப்படி பயன்படுத்துறது, இந்த டூல்ஸை பயன்படுத்தி நாம எப்படி ஒரு பர்ஃபெக்டான டிஜிட்டல் டீச்சரா மாறுறது, ஒரு ஸ்மார்ட் டீச்சரா மாறுறது, பிடி பிரசன்டேஷனை தயார் பண்றது, எஃபெக்டிவான விஷுவல் பிரசன்டேஷனை ரெடி பண்றது, வீடியோ கிளாஸஸ் எப்படி தயார் பண்றது, ஆடியோ பிராட்காஸ்டிங்ல கிளாஸஸ் எப்படி நடத்துறது, ஜூம் மாதிரியான பிளாட்ஃபார்ம்ல எப்படி எஃபெக்டிவான கிளாஸ் பிரசன்டேஷனை கொடுக்கறது, நீங்க பப்ளிக் பிரசன்டேஷன்ல எஃபெக்டிவா ஏஐ டூல்ஸோட எப்படி வேல்யூபிளான கிளாஸ் ப்ரிப்பரேஷன் பண்றது, அதை விட முக்கியமா நாம நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்காக எப்படி டிஜிட்டல் டீச்சிங் எய்ட்ஸ் தயார் பண்றதுன்னு உங்களை ஒரு பர்ஃபெக்டான டிஜிட்டல் கிளாஸ் ரூம் டீச்சரா மாத்துறதுக்கு ஸ்கில்நெட்டுடைய இந்த பயிற்சி வகுப்பை மிஸ் பண்ணாம பயன்படுத்துங்க. ஸ்கிரீன்ல வரக்கூடிய நம்பருக்கு 1000 ருபீஸ் ஜிபே பண்ணுங்க. அதே நம்பருக்கு உங்களுடைய ஸ்கிரீன்ஷாட் ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணுங்க. இந்த கிளாஸ்ல இணைஞ்சுக்கோங்க.